திமுகவிற்கு பெருத்த ஆபத்தை கொண்டு விட்டது. கழுத்தளவுக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டது. சனாதன தர்மத்தை பற்றியும் கோமூத்திரத்தை பற்றியும் பேசி வட இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய சாதாரண வாக்காளர்கள் 140 கோடி வாக்காளர்களை கோமூத்திரம் குடிப்பவர்கள் என்று சொன்னதனால் தான் பாஜகவினருக்கு கோபம் வந்தது. அவருடைய வாய் இருக்கிறதே, வாயில் அவருக்கு சனி வந்து விட்டது. அடுத்த முறை அவருக்கு எம்பி கொடுக்க மாட்டார்கள் என்று திமுகவில் பல பேர் பேச ஆரம்பித்து விட்டனர் டெல்லியில். காங்கிரஸ் செத்து போச்சு. ஒரு நிமிடம் மௌனம் காக்க வேண்டும் காங்கிரஸ் மறைவிற்கு. இந்த போஸ்டரை பார்த்தால் கூட தங்களுக்கு நன்றாக புரியும். Silence 1 minute, Congress is dead in North India. So இந்த பிரச்சனையை பார்த்தால் நான் கேடிக்கையாக வேடிக்கையாக சொல்லவில்லை. மு க ஸ்டாலினுக்கும் செந்திலுக்கும் இப்படி ஆளுநர் RN Ravi மூலமாக, Annamalai மூலமாக, பல ஆளுநர்கள் மூலமாக என்னை பொறுத்த மட்டில் கண்டிப்பாக மு க ஸ்டாலின் அரசு ஒரு ஆபத்தான நிலையில் கொண்டு சென்று விட்டது.
IND Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
திமுக எம்பி செந்தில்குமார் பாத்தீங்கன்னா கோமூத்ரா மாநிலத்துல மட்டுமே வந்து பாஜக வெல்லும் அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்காரு சார். எப்படி பாக்குறீங்க இதை?
IND Tamil 24 நேயர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். திமுக எம்பி செந்தில்குமார் பேசியது பாஜகவிற்கு 2024ஆம் வருடம் லோக்சபா தேர்தலில் வட இந்திய மாநிலங்களில் லட்டாக கொடுத்து விட்டார். இதை பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் நட்டாவும் இதை உபயோகிப்பார்கள். நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். சாதாரணமான இடம் அல்ல. அதையும் தவிர செந்தில்குமார் என்பவர் சர்ச்சைக்கு உள்ளாவர். எப்ப பார்த்தாலும் தானும் ஒரு கான்ட்ரவர்சியிலே இருப்பார். அவர் பூஜை நடக்க இடத்தில் செங்கலை எடுத்து தூக்கி எறிந்தவர். அதையும் தவிர செந்தில்குமாரை பற்றி மத்திய அரசாங்கத்திற்கும் மத்திய உள்துறை அமைச்சருக்கும் உளவுத்துறை ரிப்போர்ட்டுகள் அதிகமாக வந்து கொண்டு இருக்கின்றன. தமிழகத்தில் Annamalai தவிர மற்ற பாஜக தலைவர்கள், சில ஆளுநர்கள் கூட செந்தில்குமாரை பற்றி அமித்ஷாவிடம் புகார் செய்திருக்கிறார்கள். ஆக செந்தில்குமார் செய்தது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படி தமிழில் பழமொழி இருக்கோ, யானையே தன் வாயில் மண்ணை வாரிக்கொண்டு போட்டது தலையில் என்று சொல்லுகிறார்களே, அதே பழமொழிதான் செந்தில்குமார் திமுக தலையில் மண்ணை போட்டு விட்டார். எப்படி உதயநிதி ஸ்டாலின் ஆகஸ்ட் மாதம் சனாதன தர்மத்தை பற்றி பேசி மத்திய பிரதேசத்தில் கமல்நாத் அதை எடுத்தாரோ தொகுத்தாரோ எதிர்த்து பேசினாரோ, காங்கிரஸ் தோல்வியானதற்கு காரணம் உதயநிதி ஸ்டாலின் தான் வட இந்தியாவில். அதே மாதிரி மீண்டும் காங்கிரஸ் தோல்வி அடைவதற்கு செந்தில்குமாரும் காரணமாக இருக்கிறார். இதே செந்தில்குமார் நேற்று சில தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி அளிக்கும் போது கூட சொன்னார், நான் சொன்னதை திரும்பி பெற மாட்டேன் என்றார். அதே சமயத்தில் முதலமைச்சர் மாண்புமிகு mk stalin அவர்கள் ஆணையின் பெயரில் ட்விட்டரில், அதுவும் தமிழில் மன்னிப்பு கேட்டார், ஆங்கிலத்தில் அல்ல. ஆங்கிலத்தில் கேட்டுக்க போனால் சாரி என்று சொல்லிவிட்டாரே தவிர, இன்று காலை TR Balu பேச எழுந்தபோது 3 மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல் மற்றும் பிரகலாத் ஜோஷி போன்றவர்கள் எல்லாரும் எழுந்து TR பாலுவை செந்தில்குமார் மன்னிப்பு கேட்காதவரை நாங்கள் விடமாட்டோம் என்று பெருசுப்படுத்தினார்கள். பியூஷ் கோயல் ராஜ்யசபாவினுடைய தலைவர், ஏன் அவர் லோக்சபாவில் வந்து இதை பிரச்சனை ஆக்க வேண்டும்? பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா மற்றும் JP நட்டாவுடைய ஆணை இருக்குமோ என்ற சந்தேகங்கள் கூட சில எம்பிக்கு வர ஆரம்பித்து விட்டது. ஆக மிஸ்டர் செந்தில்குமார் செய்தது திமுகவிற்கு பெருத்த ஆபத்தை கொண்டு விட்டது. கழுத்தளவுக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டது. காரணம், காங்கிரசிற்கும் திமுகவிற்கும் இருக்கக்கூடிய உறவில் காங்கிரஸ் ஏன் இதை எதிர்க்கவில்லை என்று கேட்கிறார்கள். காங்கிரஸ் ஆதரவு தருகிறதா என்று. கமல்நாத் எப்படி அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த இந்தி கூட்டணியை ரத்து செய்தாரோ போபாலில் நடக்க வேண்டியதை, அதே மாதிரி மீண்டும் கமல்நாத்திற்கு ஒரு சர்ச்சை கிளப்பி விட்டார்கள். எப்படி உதயநிதி ஸ்டாலினுடைய சனாதன தர்மத்தை பாஜக தன் வசப்படுத்தியதோ அதே மாதிரி பாஜக இந்த கோமூத்திரத்தையும் தன் வசப்படுத்த இருக்கிறது. நேற்று கூட பற்பல முக்கிய நிகழ்ச்சிகளுக்கிடையே அமித்ஷா சில பாஜக எம்பிக்களிடம் சொல்லி அனைத்து தொலைக்காட்சிகளிலும் இதே சர்ச்சை தான் இருந்தது. குறிப்பாக Aaj Tak, ABP news, Zee news என்றெல்லாம் இருக்கக்கூடிய Headlines Today, Republic, India Today, Indian Times Now போன்ற Nav Bharat, Times Now, Nav Bharat, அதில் நவிகா குமார் செந்தில்குமாரை நன்றாகவே கேள்வி கேட்டார். மன்னிப்பு கேளுங்கள் என்று, கேட்க மாட்டேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட இந்த இரட்டை வேடம் கொண்டுள்ள செந்தில்குமார் வட இந்தியாவில் அவருக்கு எதிராக சில கோஷங்கள், அவருக்கு வீட்டு எதிராக பாஜகவினர் கண்டிப்பாக ஒரு கோஷம் எழுப்பி அவரை பதவியை ராஜினாமா செய்ய வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. சரத்குமார்,
ஏற்கனவே உதயநிதி பார்த்தீங்கன்னா, சனாதனம் ஒழிப்பு மாநாட்டுல கலந்து கொண்டு பேசியதுதான் இந்து மக்கள் உலக அளவுல வந்து பேசப்பட்டுச்சு. இப்ப செந்தில்குமார் வந்திருக்காரு. இது வந்து சர்ச்சையாவே பேசிட்டு இருக்காங்க திமுக. எதற்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க?
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் 5000 கோடி ரூபாய் கேட்டிருக்கிறார் மத்திய நிதி உதவியை கேட்டு mk stalin முதலமைச்சர். அதையெல்லாம் பேசாமல், தமிழகத்தில் இருக்கக்கூடிய சைக்கிளோனை பற்றி பேசாமல், தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய ஒப்புகள், உறவுகள் மற்றும் சீன கப்பல்கள் வந்து உளவு பார்க்கிறதே இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய உளவுகளை எல்லாம், அதையெல்லாம் பாராளுமன்றத்தில் எதிர் ஒலிக்காமல் வேண்டுமென்றே சனாதன தர்மத்தை பற்றியும் கோமூத்திரத்தை பற்றியும் பேசி வட இந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய சாதாரண வாக்காளர்கள் 140 கோடி வாக்காளர்களை கோமூத்திரம் குடிப்பவர்கள் என்று சொன்னதனால் தான் பாஜகவினருக்கு கோபம் வந்தது.
ம்.
அதை செந்தில் தடுத்து இருக்கலாம். அவருடைய வாய் இருக்கிறதே, வாயில் அவருக்கு சனி வந்து விட்டது. அடுத்த முறை அவருக்கு எம்பி கொடுக்க மாட்டார்கள் என்று திமுகவில் பல பேர் பேச ஆரம்பித்து விட்டனர் டெல்லியில். அவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு அதிகம் நெருக்கமாக இருப்பதனால் சில பேர் அவரை பற்றி பேசுவதற்கும் அச்சுகிறார்கள், அஞ்சுகிறார்கள் தான். இதுதான் பின்னணி சரத்குமார். ஆனால் பாஜக ஒரு கை பார்த்து விடுவாங்க, பாஜக விடமாட்டார்கள்.
இந்த
அமித்ஷா அவர்கள் மிக கோபமாக இருக்கிறார். செந்தில்குமாரை பற்றி பற்பல ரகசிய தகவல்களை அவர் எடுத்துக்கொண்டுவதனால் தயவுசெய்து வெயிட் அண்ட் வாட்ச். செந்தில்குமார் எத்தனை பிரச்சனைக்கு உள்ளானாரோ அத்தனை அளவுக்கு அவருக்கும் ஒரு பிரச்சனையை உண்டாக்கி விடுவார்கள் மத்திய பாஜகவின்.
இல்ல, இந்த செந்தில்குமார் பேசுறது வந்து முதல் டைம் கிடையாது. முன்னாடியே வந்து 2022லயே வந்து சொல்லியிருக்காரு. இதே வார்த்தையை பயன்படுத்தி பேசியிருக்காரு.
ஆமா, அதெல்லாம் அவரே சொல்றாரே கோமூத்திரத்தை பற்றி. ஆக மொத்தம் கிண்டலாக கேலியாக இருக்கிறது. சில இடத்தில் மரியாதைக்குரிய இடங்களில் மரியாதை பேசலாம். ஆனால் செந்தில்குமார் மாதிரி இந்துக்கு எதிராக, இந்து பண்டிகைகளுக்கு எதிராக, இந்து வழங்கக்கூடிய பசுமாட்டிற்கு எதிராக பசுமாட்டை கிண்டல் செய்வதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினரையும் சமுதாயத்தினை குஷிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்துக்களையும் அவர் விரோதித்துக் கொள்கிறார். அதற்காகத்தானே காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிறார்கள், 8 சீட் தமிழகத்தில் காங்கிரஸ் ஜெயிப்பதனால் 400 சீட்டை பாஜகவிற்கு கொடுத்து விடுகிறார்கள் மத்திய அரசாங்கத்தில் என்று கேலியாகவும் கிண்டலாகவும் பேசுகிறார்கள். அது காங்கிரசிற்கும் திமுகவிற்கும் கூடிய உறவை கெடுத்ததாக சொன்னால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. காங்கிரஸ் மத்திய அரசாங்கத்தில் இருந்தபோது கூட ராமரை பற்றி கேலியாக ராமர் ஒரு மித்து, ஒரு மாயை என்று சொன்னார்கள். கருணாநிதி ஐயா அவர்கள் கூட ராமர் என்ன இன்ஜினியரா பாலம் கட்டுவதற்கு என்று இந்துக்களுக்கு எதிராக பேச ஆரம்பித்தார். அதையத்தான் செந்தில்குமாரும் தொடர்ந்து செய்கிறார் என்பதை பார்த்தால் செந்தில்குமார் மூலமாக காங்கிரஸ் மேலும் வட இந்தியாவில் வீழ்ச்சி அடையும். அதை ராகுல் காந்தி கண்டிக்காமல் விட்டுவிட்டாரே, கண்டுகொள்ளாமல் போகிறாரே என்று தான் பாஜகவினர் மீண்டும் மீண்டும் கேட்கிறார்கள். வினோத், எது இருந்தாலும் செந்தில்குமாருடைய மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று ஓப்பனாக சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டது இரட்டை வேடத்தை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னார். இன்று செந்தில்குமார் பார்லிமெண்ட்டுக்கு வரவே இல்லை.
Okay sir. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா, உதயநிதி வந்து சனாதனம் பேசினாரு. அதுக்கப்புறமா ஆர்.எஸ். பாரதி பார்த்தீங்கன்னா, நாகாலாந்து மக்களை இழிவுபடுத்தும் விதமா பேசினாரு. இப்போ வந்து செந்தில்குமார் இப்படி சர்ச்சையா பேசுறது வந்து காங்கிரஸ்க்கு எதிரா வந்து திமுக செயல்படுகிறதா?
அப்படி இருக்காது. எது இருக்கிறது? ராகுல் காந்தி அவர்கள் மு.க. ஸ்டாலினிடம் இருந்து ஒரு தூரத்தை சென்று விட்டார்கள். அவர்கள் உறவு கொஞ்சம் பிரிய ஆரம்பித்து விட்டது.
ம்.
இடச்சீட்டில் தமிழகத்திற்கு சென்ற மாதம் வந்திருந்த சோனியா அம்மையாரும் பிரியங்கா காந்தி கூட சொன்னார்கள், Annamalai பிரயாணம் செய்கிறாரே, சுற்றுப்பிரயாணம் செய்கிறாரே, தாங்கள் ஏன் அந்த மாதிரி செய்யக்கூடாது, தமிழகத்தில் பாஜக வளர்ந்து வருகிறதே என்று சோனியா காந்தி பேசியிருக்கிறார் கே எஸ் அழகிரியிடம். அவ்வளவு தூரம் சென்று விட்ட பிறகு கூட செந்தில்குமாரை நாவடக்கம் தேவை என்று mk stalin சொன்னது பிறகு கூட ஏன் ராகுல் காந்தி வாய் திறக்காமல் இருக்கிறார்? காரணம், ராகுல் காந்தி கூட ஒரு சிறுபான்மையருக்கு வாக்கு வங்கிக்காகத்தான் இவரை செந்தில்குமாரை திட்டாமல் இருக்கலாம் என்று யோசிக்கிறார்கள்.
முன்னாடி இந்த 5 மாநில தேர்தல்கள்ல இந்த 4 மாநிலத்துல வந்து காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சிருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் வந்து உதயநிதியோட அந்த சர்ச்சையான பேச்சு தான் இருக்குமா அது?
அதாவது ஓப்பனாக சொல்றாங்களே, தொலைக்காட்சிகளில் காங்கிரஸ்காரர்கள் ஓப்பனாக சொல்லுகிறார்களே, அதை
ம்.
வெளிப்படையாக சொல்லுகிறார்களே, குற்றம் சாட்டுகிறார்களே. எதற்காக mk stalin செந்தில்குமார் நாவடக்கம் தேவை என்று சொன்னதற்கு பிறகு தன்னுடைய மகனை ஏன் நாவடக்கம் செய்யவில்லை என்று கூட கேட்கிறார்கள் வட இந்தியா. உதயநிதிக்கு அந்த கட்டுப்பாடு வந்திருக்க வேண்டாமா என்று கேட்கிறார்கள்.
இதெல்லாம் வந்து கூட்டணி முறிவுக்கான ஒரு அஸ்திவாரமா இருக்கலாமா? இந்த பேச்சுகள் எல்லாம்.
கூட்டணி முறிஞ்சா என்ன, யாருக்கு நஷ்டம்? திமுகவுக்கு நஷ்டம் கிடையாது. ஆனால் திமுக எதிர்வினை அரசியலை கொண்டிருப்பதுதான் ஒரு விசித்திரமாக இருக்கிறது. யார் 2024 பிரதமராக வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும் என்று சொன்னால் அவர் ராகுல் காந்தியை தடுக்கிறார்களா? அதைத்தான் காங்கிரஸ்காரர்கள் கேட்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, ஜனாதன தர்மம் ஒரு சர்ச்சை இருக்க, எதற்காக இந்த கோமூத்திரத்தை பற்றி பேச வேண்டும்? காங்கிரசுக்கு இன்னல்கள் கொடுப்பதையே, தலைவலி கொடுப்பதையே திமுக முதல் முறையாக செய்கிறது அல்லவா? இல்லை, பற்பல முறை செய்து விட்டார்கள். திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் உறவு பிரிந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று சில காங்கிரஸ்காரர்களை சொல்லுகிறார்கள். காரணம், Edapadi பழனிசாமி பாஜகவிலிருந்து வெளிவந்த பொழுது ஆழம் தெரியாமல் அவர் கால் வைத்திருக்க மாட்டார். அவர் காங்கிரசுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். அதனுடைய பின்னணி தானோ என்னமோ செந்தில்குமார் இப்படி பேசியது என்று சில பாஜகவினர் சொல்கிறார், காங்கிரஸ்காரர்கள் பேசுகிறார்கள் வட இந்தியாவில். எது இருப்பினும் இது ராகுல் காந்தியுடைய மௌனம் திமுக மீது அழுத்தத்தை கொடுக்கும்.
சார் இப்போ 4 மாநிலத்தில காங்கிரஸ் தோல்வியானதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணி இப்போ ஒத்தி வச்சிருக்காங்க. இதெல்லாம் அந்த தோல்வியின் காரணமா?
இந்திய கூட்டணி தான் செத்து போச்சே சரத்குமார், அது உயிருடன் இல்லவே இல்லையே. எங்க இருக்குது இந்திய கூட்டணி? உயிருடன் இல்லவே இல்லையே, மறைந்து விட்டதே. எப்படி சொல்ல வேண்டும் என்றால், காங்கிரஸ் வட இந்தியாவில் மறைந்து விட்டது, காங்கிரஸ் செத்து போச்சு. ஒரு நிமிடம் மௌனம் காக்க வேண்டும் காங்கிரஸ் மறைவிற்கு. அப்படி காங்கிரஸே போச்சுன்னா இந்திய கூட்டணி எங்க இருக்கு? மம்தா பானர்ஜி ஒரு பக்கம் போயிட்டாங்க, சரத்பவார் ஒரு பக்கம் போயிட்டாரு, நிதிஷ்குமார் இப்படி போயிட்டாரு. அதை தவிர பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் இப்படி போறாரு, விபி சிங் தலைக்கிறதுக்கு சென்னைக்கு வராரு அகிலேஷ் யாதவ். காங்கிரஸ்காரன் யாருமே கூப்பிடல திமுக காரர்கள். ஆக என்னை பொறுத்த மட்டில் சரத்குமார் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், காங்கிரஸ் வட இந்தியாவில் மரணம் அடைந்து விட்டது. இந்த போஸ்டரை பார்த்தால் கூட தங்களுக்கு நன்றாக புரியும். Silence 1 minute, Congress is dead in North India.
வட இந்தியாவில் காங்கிரஸ் மறைந்து விட்டது. அதுதான் சொல்ல வேண்டிய நிலைமையில் வைக்கிறார்கள். இதை நான் பல ஆங்கில தொலைக்காட்சிகளிலே சொல்லிவிட்டேன். காங்கிரஸ் மரணம் அடைந்து விட்டது வட இந்தியாவில். உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், பஞ்சாப், ஹரியானா, உத்தராகண்ட், உங்களுக்கு வந்து ஜார்க்கண்ட், இந்த மாதிரி ஹிந்தி பேசக்கூடிய 9 மாநிலங்களில் 298 லோக்சபா சீட் இருக்கு. அந்த 298 லோக்சபா சீட்ல கோமூத்திரத்தை பற்றி இழிவாக பேசினால் ஓட்டு எப்படி கிடைக்கும் காங்கிரசிற்கு? தமிழகத்தில் ஒன்னா 39 சீட்ல ஒன்னா ஓட்டு கிடைச்சிடலாம் உங்களுக்கு. ஆனா உங்களுக்கு 298 முக்கியமா, 38 முக்கியமா? அதைத்தானே கேட்கிறார்கள் காங்கிரஸ்காரர்கள். அதையும் தவிர காங்கிரஸ் வட இந்தியாவில் சோனியா காந்தி அம்மையாரை தவிர வேறு எந்த எம்பியே கிடையாது. மத்திய பிரதேசத்துல, பீகார்ல ஒருத்தருமே எம்பி கிடையாது காங்கிரஸ். அதனால தான் காங்கிரஸ் செத்து போச்சுன்னு சொல்றாங்க எல்லாரும் வட இந்தியாவில். அனில் நம்ம இவர் இருக்கார் பாருங்க, தமிழகத்திற்கு ஒரு சாபக்கேடு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை செந்திலில் தான் ஆரம்பிக்கிறது. செந்தில் பாலாஜி, செந்தில் குமார் என்று. சோ இந்த பிரச்சனையை பார்த்தால் நான் கேடிக்கையாக வேடிக்கையாக சொல்லவில்லை, மு.க. ஸ்டாலினுக்கும் செந்திலுக்கும் இப்படி எலியும் பூனையுமான உறவுதான். அடுத்த முறை எம்பி பதவிக்கு செந்தில்குமாருக்கு பதவி தர மாட்டார்கள் என்று தான் சொல்லுகிறார்கள் பலர். ஆக செந்தில்குமார் ஏன் இப்படி யாகாவாராயினும் நாகாக்க கோவாக்கா சொல்லி இழுக்கப்பட்டு என்று திருக்குறளை பற்றித்தாலும் ஏன் அப்படி உளர்கிறார் என்று தெரியவில்லை. இரட்டை வேடம் போடக்கூடிய செந்தில்குமார் எதற்காக இப்படி பேசுகிறார்? அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்.
இப்போ அந்த தமிழக அரசியல்ல திமுக வளர்ச்சி பெறுவதற்காக தான் இந்த சனாதனம் ஒழிப்பு, இந்த இந்து மக்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசுகிறார்கள். ஆனா கூட்டணிக்கு ஒரு மறைமுகமான வேலையை பார்க்கிறதா வந்து ஒரு பேச்சுக்கெல்லாம் அடிபடுகிறது சார்.
எந்த கூட்டணிக்கு? பாஜக கூட்டணிக்கா?
இந்திய கூட்டணிக்கு.
இந்திய கூட்டணி எங்க இருக்கு சரத்குமார்? அதான் செத்து போ, காங்கிரஸோட அதுவும் செத்து போச்சு சொல்லிட்டேன். சவ அடக்கம் செய்து விட்டார்கள், தவசம் செய்து விட்டார்கள், அதற்கு அந்திம் கிரியா பண்ணி விட்டாங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி தோல்வியை சந்தித்து வரும் நிலையில் ராகுல் காந்தி இப்ப எங்க போட்டியிடுவாரு சார்?
எங்க போட்டிடுறாருன்னு சொல்லி எந்த ஊருக்கு போறாருன்னு கேளுங்க. இன்னைக்கு ராத்திரி அவர் அமெரிக்காவுக்கு போயிட போறாரு, லண்டன் போறாரு. அவருக்கு என்னங்க போட்டி எடுத்து அமெரிக்கா, லண்டன், சிங்கப்பூர், பாங்காக் தான் போயிட்டு இருக்காரு தவிர அவருக்கு இந்தியாவில எதுக்கு தொகுதி? அவருக்கு உலகமே தொகுதி தானே. ராகுல் காந்தினால் தான் காங்கிரஸ் ஒழிந்தது, ராகுல் காந்தினால் தான் திமுக காங்கிரஸ் அலையன்ஸ் உடைய போகிறது. பார்த்து கொண்டே இருங்கள். அதை வைத்து இன்னும் 3 மாசம் இருக்கு. இந்த 3 மாசத்துக்குள்ள எப்படிங்க அவங்க கட்சி மாறுவார்கள், ஆளுங்கட்சி எப்படி மாற்று செய்வார்கள் என்றெல்லாம் வேடிக்கையான ஒரு புது அரசியல் திருப்பம் தமிழகத்தில் வர இருக்கிறது என்பதைத்தான் நான் மேற்கோளாக காட்ட விரும்புகிறேன்.
இப்போ 5 மாநில தேர்தல்கள்ல பார்த்தீங்கன்னா, பாஜக முன்கூட்டியே வேட்பாளர் அறிவித்தனால தான் 3 இடத்துல வந்து வெற்றி பெற்றது. அதே மாரி இப்ப தமிழகத்துல அந்த ஒரு வேட்பாளர்கள் முன்கூட்டியே அறிவிப்பு நடக்குமா சார்?
நடக்கும், நடக்கும் கண்டிப்பா. அதுக்காக தான் அமைப்பாளர்களை அனுப்பி விட்டார்கள். Annamalai யுடைய தலைமையில் இந்த கூட்டணி அமையும். அதற்காக ஆயத்தங்கள் நடக்கொண்டு வருகின்றன. டிசம்பர் இறுதிக்குள், ஜனவரி ஃபர்ஸ்ட் வாரத்துக்குள் அப்ளிகேஷன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. கண்டிப்பாக பிரதமர் மோடி 3 முறை சென்னை வர இருக்கிறார் தமிழகத்திற்கு. அதை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு பாஜக குறைந்தது 5 இடங்களில் வெற்றி பெறுவதற்கான ஆயத்தங்களை மேற்கொள்வார்கள். செந்தில்குமார் பேசியதை வைத்துக் கொண்டு தமிழகத்தில் நேற்று Annamalai ட்வீட் போட்ட பிறகுதான் அதனுடைய சீரியஸ்னஸை புரிந்து கொண்டார் மு.க. ஸ்டாலின். என்னை பொறுத்த மட்டில் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலினுக்கு டெல்லியிலிருந்து சரியான தகவல்கள் கிடைப்பது கிடையாது. இந்த எம்பிக்கள் அட்டகாசம் செய்கிறார்கள். அந்த எம்பிக்களுக்கிடையே 5-6 குரூப்புகள் இருக்கிறது. மு.க. ஸ்டாலினுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் முன்னாள், அதாவது வயசானவர்கள், TR Balu, Palanimanickam போன்றவர்கள் எல்லாம். யாருக்கு 70 வயசுக்கு மேல ஆயிடுச்சு அவங்களாம் இருக்காங்க. யாருக்கு 40 வயசுக்கு கீழே இருக்காங்க எல்லாரும் உதயநிதி கீழே இருக்காங்க. ஆக மொத்தம் திமுக வேட்பாளர் எம்பிக்களிடையே சண்டை இருக்கிறது. 6 குரூப் இருக்கு மொத்தம். திருச்சி சிவா ஒரு பக்கம் போறாரு, கனிமொழி இந்த பக்கம் போயிடுறாங்க, தயாநிதி மாறன் அந்த பக்கம் போயிடுறாரு.
இப்போ இதுவரைக்கும் தமிழக அரச பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசுன்னு சொல்லி வந்துச்சு. மத்திய அரசிடம் இப்போ வந்து 560 கோடி வந்து கடன் வாங்குறதா வந்து கடிதம்லாம் எழுதிட்டு இருக்காரு ஸ்டாலின். இது எப்படி பாக்குறீங்க இது?
அவர் மத்திய அரசு எழுதியிருக்காரா இந்த வாட்டி?
ஆமா, இந்த வாட்டி வந்து மத்திய அரசுட்ட தான் நம்ம கேட்க போறோம் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதி அனுப்பிச்சிருக்காரு.
அது மத்திய அரசு எழுதினால்னா அது கூற்றில் மாற்றங்கள் இருக்கிறது. காரணம், Edapadi பழனிசாமி கூட ஒன்றிய அரசு சொல்ல ஆரம்பித்த பிறகு அதிமுகவும் திமுகவும் ஒன்றாகிவிட்டதோ என்று கூட வட இந்தியாவில் கேலி பேச ஆரம்பித்தார்கள். இப்பொழுது மத்திய அரசு என்று அவர் சொன்னார். மு.க. ஸ்டாலின் தன்னுடைய மாற்றம் கொள்கிறார். பாரத் மாதா கி ஜெய் என்று பல குரல்கள் வந்தாலும் பாரத் மாதாக்கு எதிராகத்தான் mk stalin செயல்படுகிறார், அதற்காகத்தான் ஒன்றிய அரசு என்றெல்லாம் பேசுகிறார்கள் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியதால் அந்த அழுத்தம் மு.க. ஸ்டாலின் மீது இருக்கிறது என்று தான் சொல்லுகிறார்கள் சரத்குமார்.
இப்ப தமிழகத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை மூலியமா ஒரு இடி அதிகாரி வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அது சோதனை செய்தது வந்து சட்டத்துக்கு புறம்பானதை வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து உறுப்பினர் அட்டையே கிடையாது அவங்கள்ட்ட அப்படின்னு வந்து டிஜிபி அதிகாரிட்ட வந்து ஒரு அறிக்கை கேட்டிருக்காங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள். பின்னணி நடவடிக்கை என்னவா இருக்கும்?
தமிழக போலீஸ் மீது அவநம்பிக்கைத்தான் நடவடிக்கை, வேற ஒன்றுமே இல்லை. இனி அவர்கள் தமிழக போலீஸை நம்ப மாட்டார்கள். மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய BSF, border security force, Tibetan police force என்றெல்லாம் இருக்கக்கூடிய ITBP, BSF, CRPF போன்றவை வைத்துதான் பரிசோதனை செய்வார்களே தவிர தமிழக போலீஸ்காரர்களை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் பலருடைய கருத்து டெல்லியில். சரத்குமார்,
இப்ப டிஎஸ்பி நடவடிக்கை எடுக்கணும், அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
டிஎஸ்பியை பத்தி எங்க சார் கேட்கறாங்க? அவர் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்க்கே லெட்டர் எழுதிட்ட அப்புறம் தமிழகத்தை பொறுத்த மட்டில் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக அனைத்து பேப்பர்களையும் அனைத்து ஃபைல்களையும் கோப்புகளையும் ஒன்றாக்கி விட்டார் அமித்ஷா. எனி டைம் ஆளுநர் RN Ravi மூலமாக, Annamalai மூலமாக, பல ஆளுநர்கள் மூலமாக என்னை பொறுத்த மட்டில் கண்டிப்பாக மு.க. ஸ்டாலின் அரசு ஒரு ஆபத்தான நிலையில் கொண்டு சென்று விட்டது. உதயநிதி காரணம், செந்தில் குமார் காரணம், எம்பியினுடைய பேச்சு இப்படி கவனத்தை ஈர்த்து விட்டது. வட இந்தியாவில் தேர்தல்கள் முடிந்த பிறகு ஏன் இந்த சர்ச்சையை அவர் உருவாக்கிறார்கள் தெரியவில்லை. பீமாரு ஸ்டேட் என்று சொன்னால் BIMARU, பீமாரு என்றால் அது பீகார் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கிறதெல்லாம் வைத்துக் கொண்டு பீமாரு என்று ஹிந்தியில் சொன்னால் உடல்நிலை சரியாமல் இருப்பவர் என்று அர்த்தம். ஆனால் செந்தில்குமாரோ ஒரு டாக்டர், MBBS doctor. அவர் தடால் என்று சொல்லிவிட்டார், மாடு மூத்திரத்தை சாப்பிடுபவர்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு விட்டார்கள் வட இந்தியாவில். அது எவ்வளவு ஒரு மோசமான சமாச்சாரம் என்பதை பல இந்தி பத்திரிகைகள், இந்தி தொலைக்காட்சிகள் பேசிய பிறகுதான் செந்தில் குமாருக்கே நினைவு வந்தது என்று நான் கருதுகிறேன். சரத்குமார்,
செந்தில் குமாரோட பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா 2024 தேர்தல் அமையுமா அது?
கண்டிப்பாக வட இந்தியாவில் செய்து விடுவார்கள். இன்னும் பொறுத்திருந்து பாருங்கள். பிரதமர் அதை பற்றி பேசவில்லை என்றால் என் பேர் ராஜகோபாலன். அவ்வளவு தூரம் பிரதமர் செயலகத்தில் அதை பற்றி விளக்கங்கள்லாம் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் பியூரோ CID மூலமாக செந்தில்குமாரை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள். திரைமறை சம்பவத்தில் படுதாக்கோ பீச்சே என்று சொல்வார்கள் ஹிந்தியில். அந்த திரைமறை சம்பவங்கள் மு.க. ஸ்டாலினிடம் செய்தி சொல்லப்பட்டு விட்டது. செந்தில் குமாரை தாங்கள் கட்டுப்படுத்தவில்லை என்றால் வட இந்தியாவில் பாஜக இதை மீண்டும் உபயோகப்படுத்திக் கொண்டு எம்பிக்கள் தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லுகிறார்கள்.
இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து தொடருமா சார்? ஏன்னா சர்ச்சைக்குள்ளாகவே பேசிட்டே இருக்காங்க இவங்க திமுக.
தொடரும், ஆனால் தோல்வி அடையும். தொடரும், ஆனால் தோல்வி அடையும். 15 சீட்டுகளுக்கு மேல் கிடைக்காது. 25 சீட்டு Annamalai மற்றும் அதிமுக இருக்கிற Edapadi பழனிசாமி கட்சி, சீமான் கட்சி போன்றவர்கள் எடுத்து சென்று விடுவார்களே தவிர இவர்களால் முடியவே முடியாது.
இப்போ 5 மாநில தேர்தல் முடிவில் காரணமாக தமிழக அரசியல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். RN Ravi மூலமாக மாற்றம் சீடிய விரைவில் இருக்கிறது. மழைகள் பெய்து கொண்டிருப்பதனால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தயக்கம் காண்பிக்கிறார்கள். திங்கட்கிழமையிலிருந்து பாருங்களேன் வேடிக்கை. பாஜக மிக மிக முக்கியமான இடத்திற்கு கொண்டு சென்று விட்டது. எப்படி தமிழகத்தில் Annamalai நடைபயணம் செய்கிறாரோ அதே மாதிரி மற்ற மாநிலங்களில் நடைபயணம் செய்தது முக்கியத்துவம் வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். வட இந்தியாவில் பாஜக அமோக வெற்றி பெறும் என்று தான் சொல்லுகிறார்கள் சரத்குமார்.
சரி.